யாக்கோபு ரெண்டாம் அதிகாரத்தின் கேள்வி பதில் கண்டினியூ. Question number eighteen. தன்னிலே தானே செத்ததாயிருப்பது எது? விடை கிரியை இல்லாத விசுவாசம். யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். Question number nineteen. எவைகள் விசுவாசித்து நடுங்குகின்றன? விடை பிசாசுகளும். யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். Question number twenty. வீணான மனுஷனே, டேஸ் விசுவாசம் செத்தது. விடை கிரியைகளில்லாத. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். Question number twenty one. Abraham எதினால் நீதிமானாக்கப்பட்டான்? விடை கிரியைகளினால். யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். Question number twenty two. நம்முடைய பிதாவாகிய ஆபிரகாம் தன் குமாரன் டேஸ் மேல் செலுத்தின போது கிரியைகளினாலே அல்லவோ நீதிமானாக்கப்பட்டான்? விடை ஈசாக்கை பலிபீடத்தின் மேல் செலுத்தின போது. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். Question number twenty three. எதினாலே விசுவாசம் பூரணப்பட்டது? விடை கிரியைகளினாலே. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். Question number twenty four. Abraham யாரை விசுவாசித்தான்? விடை தேவனை. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். Question number twenty five. தேவனுடைய சிநேகிதன் யார்? விடை ஆபிரகாம். யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். Question number twenty six. Abraham dash விசுவாசித்தான், அது அவனுக்கு டேஸ் எண்ணப்பட்டது. விடை தேவனை விசுவாசித்தான், நீதியாக எண்ணப்பட்டது. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். Question number twenty seven. மனுஷன் எதினாலே நீதிமானாக்கப்படுகிறான்? விடை விசுவாசத்தினாலே மாத்திரமல்ல, கிரியைகளினாலே நீதிமானாக்கப்படுகிறான். யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். Question number twenty eight. தூதர்களை ஏற்றுக்கொண்டு வேறு வழியாய் அனுப்பிவிட்டது யார்? விடை ராகாப் என்னும் வேசி. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். Question number twenty nine. கிரியைகளினாலே நீதியுள்ளவளாக்கப்பட்டாள், அவள் யார்? விடை ராகாப். யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம். Question number thirty. எந்த சரீரம் செத்ததாயிருக்கிறது? விடை ஆவி இல்லாத. யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். Question number thirty one. எந்த விசுவாசம் செத்ததாயிருக்கிறது?
விடை கிரியை இல்லாத விசுவாசம். யாக்கோபு ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.